தமிழகத்தில் தொடரும் காதல் மறுப்பு படுகொலைகளை மற்றும் சாதி ஆணவ படுகொலைகளை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பாக, மார்க்சிஸ்ட் லெனினிஸ்ட் அமைப்பு சார்பாக நடைபெறுகிற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமையேற்றுள்ள தோழர் இலக்கியா அவர்களே, கண்டன உரையாற்றிய தோழர் ராதா அவர்களே, தோழர் குணசேகரன் அவர்களே, தோழர் மதியழகன் அவர்களே, விரிவாக கண்டன உரை ஆற்ற இருக்கிற மாநில செயலாளர் தோழர் மா குணாளன் அவர்களே, நன்றி உரை ஆற்ற இருக்கிற தோழர் சேகர் அவர்களே, மாற்று அமைப்பு தோழர்களே, ஜனநாயக சக்திகளே, பொதுமக்களே, வணிகர்களே, உங்கள் அனைவருக்கும் நான் சார்ந்திருக்கிற முற்போக்கு ஜனநாயக மாணவர் இளைஞர் அமைப்பின் சார்பாக எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அரை நிலப்பிரபுத்துவ அரை காலனிய சமூக அமைப்பில் காதல் மறுப்பாலும் காதலை ஏற்றுக்கொள்ளாத மனநிலையிலும் சாதி ஆதிக்கத்தாலும் கௌரவ கொலை, ஹானர் கில்லிங் என்ற பெயரில் தொடர்ச்சியாக தமிழகத்தில் எனக்கு நினைவு தெரிந்தவரை இரண்டாயிரத்தி மூணில் கண்ணகி முருகேசன், இரண்டாயிரத்தி பதிமூணில் இளவரசன், இரண்டாயிரத்தி நாலில் விமலாதேவி, இரண்டாயிரத்தி பதினாலில் இளவரசன், உடுமலைப்பேட்டை சங்கர் தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்று இந்த நாள் வரை கவின், வைரமுத்து உள்ளிட்ட எண்ணற்ற படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு படுகொலை நடக்கும் பொழுதும் ஒரு ஆர்ப்பாட்டம், ஒரு போராட்டம், ஒரு கண்டனம், அதற்கான தனி சட்டம் இயற்ற சொல்லி போராடி கொண்டிருக்கிறோம். மீண்டும் அதே மாதிரி படுகொலைகள் நடந்து கொண்டே இருக்கிறது. இந்த சமூகம் ஆணாதிக்க சமூகமாகவும் குடும்ப ஆதிக்க சமூகமாகவும் சாதி ஆதிக்கமாகவும் இருப்பதால் இத்தகைய படுகொலைகள் தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. கொடுமை என்னவென்றால், இந்த படுகொலைகளை ஒரு கூட்டம் ஆதரித்து வருகிறது. நீ ஏன் இப்ப ஒண்ணுதான் அடிச்சு கொள்றான், வெட்டி கொள்றான், நீ ஏன் மறுபடியும் மறுபடியும் போயிட்டு மேல் சாதி பொண்ணை கட்டுற, ஏன் அந்த சாதி பொண்ணை கட்டுறேன்னு சொல்லி மீண்டும் மீண்டும் ஒரு அதை ஆதரிச்சு பேசுற கூட்டம் அதிகமாயிட்டு இருக்குங்கிறது தான் பெரும் வேதனைக்குரிய விஷயம். இப்ப கலப்பு திருமணம் இப்ப பண்ணா வெட்டுவான் அப்படிங்கிறாங்க. கலப்பு திருமணம்னா என்ன? ஒரு மனிதனும் ஒரு நாயும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்க, இல்ல ஒரு மனிதன் கழுதையும் கல்யாணம் பண்ணிக்கிறாங்களா? விருப்பத்தோடு ஒரு மனிதன் ஒரு ஆணும் பெண்ணும் விருப்பத்தோடு கல்யாணம் பண்ணிக்கிறாங்க. இது எப்படி ஒரு கலப்பு திருமணம் என்று சொல்றீங்கன்னு தெரியல.
இந்த கலப்பு திருமணம் செய்தா வெட்டி கொள்ளுவோம் என்கிற மனநிலைக்கு, மிக மோசமான மனநிலைக்கு இந்த சமூகம் மாறி இருக்கிறது. லேசா காலில் முள்ளு குத்தினாலே ஆண் வலிக்க ஆண் வலி வலிக்கிற அந்த வலிக்கிற உங்களுக்கு டாக்டர் ஊசி போடும் போது பல்ல கடிச்சு நிற்கிறவங்க ஒரு சக மனிதனை ஈவு இரக்கம் இல்லாம வெட்டி கொள்ற மனநிலைக்கு இந்த சாதி, இந்த சமூக அமைப்பு உங்களை மாற்றி வச்சிருக்கு. அப்ப இந்த ஒவ்வொரு படுகொலைகளுக்கும் நாம போராட்டம், ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்துறோம், திரும்ப இதுக்கு இதுக்கு சட்டம் ஏற்ற சொல்றோம், ஏற்கனவே இருக்கிற சட்டத்தை இது நடைமுறை பண்ண சொல்றோம். ஆனா திரும்ப படுகொலை நடந்துட்டு இருக்கு. அப்ப சட்டத்துல இதுக்குள்ள இடம் இருக்குன்னா சட்டத்துல இடம் இல்லை. ஆனா சட்டம் இத இந்த படுகொலையை கண்டிக்க முடியாமவும் இந்த படுகொலையிலிருந்து மக்களை பாதுகாக்க வக்கில்லாத அரசாதான் இருக்கு. இப்ப எது மாற்றணும்னா இந்த சமூக அமைப்பை மாற்றணும், இந்த சாதிய அமைப்பை மாற்றணும்னா அந்த சமூக அமைப்பை மாற்றணும். இந்த வர்க்க சமுதாயமா இருக்கிற அந்த அமைப்பை, இந்த பொருளாதார அமைப்புல இந்த நில குவியல் முறையை ஒழித்து அனைவருக்கும் நிலம் பகிர்ந்தளிக்கப்பட வேண்டும். தாழ்த்தப்பட்டவர்கள், பெண்களுக்கு எல்லாருக்கும் சொத்துரிமையாக்கப்பட்டு பொருளாதார அமைப்பு சமமாக மாற்றப்பட வேண்டும். அப்படி மாற்றணும்னா யாரு யாரால முடியும்னா ஸ்டாலினால முடியுமா, எடப்பாடியால முடியுமா? அறுபது அறுபது ஆண்டு கால ஆட்சி இந்த திராவிட ஆட்சி நடந்திருக்கு. ஆனா இது வரைக்கும் எந்த முன்னேற்றமும் எதுவும் இல்லை. மக்கள் இன்னமும் கஷ்டப்பட்டு தான் இருக்காங்க. ஒவ்வொருக்கும் ஒவ்வொன்றுக்கும் போராட்டம், ஒவ்வொன்றுக்கும் பிரச்சனை. இப்ப புதுசா வந்திருக்காரு விஜய், நாளை முதல்வர் நாடாள துடிச்சிட்டு இருக்காங்க விஜய். அவரு பின்னாடி போறான், நாற்பது பேரு செத்து போறாங்க. இத்தனை நூறு வருஷமா இந்த மண்ணில கம்யூனிஸ்ட் கட்சி ஒவ்வொன்றுத்துக்கும் இங்க போராட்டம் ஆர்ப்பாட்டம் நடத்தி மக்களை மனிதனை மனிதனா மதிக்கிறதுக்கு பல்வேறு போராட்டங்கள் இன்னும் நடத்திட்டு இருக்கு, நடத்தி வெற்றியும் கண்டிருக்கு. அப்ப இந்த மார்க்சிய தத்துவத்துல அறிவியல் கண்ணோட்டத்தோட இயங்கியல் பார்வையில பயணிச்சுட்டு இருக்க இந்த வர்க்க சமுதாய அமைப்பை ஒழிக்கிற ஒழிக்க பாடுபடுற இந்த கம்யூனிஸ்ட் பக்கம் வந்தாதான் உங்களுக்கான மாற்று, இந்த இந்த படுகொலை உள்ளிட்ட எல்லா எல்லா பிரச்சனைக்கான மாற்று அதுவாக தான் இருக்க முடியும். ஆக நீங்க மார்க்ஸ் தான் வந்து சொல்லுவாரு, மனிதனாக பிறந்த எவனும் பயனின்றி அழியக்கூடாதுன்னு. இப்ப பயனின்றி அழியக்கூடாதுன்னா இந்த சமூக அமைப்பை மாற்றுவதற்கு நாம் கொஞ்சமேனும் முயற்சி செய்ய வேணும். அந்த வகையில இந்த சமூக அமைப்பை மாற்றுவதற்கு எங்களுடைய மார்க்ஸ் தான் சொல்வாரு, எங்களுடைய வேலை இந்த உலகை வியாக்கியானம் செய்வது அல்ல, மாறாக இந்த உலகை மாற்றி அமைப்பதுன்னு. இந்த உலகை மாற்றி அமைப்ப அமைக்க இந்த சமுதாய அமைப்பை மாற்றி அமைக்க போராடி கொண்டிருக்கிற எங்கள் பின்னால் கைகோர்த்து வாருங்கள், எங்களை வலு சேருங்கள். இழப்பதற்கு ஒன்றுமில்லை, அடைவதற்கு ஒரு பொன்னுலகம் இருக்கிறது. அந்த பொன்னுலகத்தை அடைய எங்கள் பின்னால் அணிந்திரண்டு வாருங்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.